ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தூக்கி போடுற புளிச்ச மாவில் ஒரே ஒரு பொருள் சேர்த்தா போதுங்க, நம்ம வீட்டில் கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்குமே நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அரைச்சி எடுத்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கு இந்த மாவு வந்து நாலஞ்சு நாள்லேயே அடி மாவு வந்து புளிச்சு போன மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி புளிச்சு போயிருச்சுன்னா நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனி வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இதில் வந்து ஒரே ஒரு பொருள் சேர்த்தா போதுங்க. நம்ம வீட்டில் நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்திருக்கேங்க. இதை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையை எடுத்துட்டு இதோட சாறை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. எலுமிச்சப்பழ சாறுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாங்க. வினிகருமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக இதில் நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. அரை கப்பில் இருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ அரை கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து அடியில் ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து எதை க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை தவாலாம் நாளாக ஆக இதோட ஓரங்களில் எண்ணெய் பிசுக்கு வந்து இந்த மாதிரி அதிகமாக படிய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நம்ம வீட்டில் தோசை தவால எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு ஜாஸ்தி ஆக ஆக அந்த எண்ணெய் பிசுக்குலாம் நமக்கு சேர்ந்து சேர்ந்து இந்த தோசை தவாவை நம்ம வந்து தூக்கும்போது இந்த தோசை தவா தூக்குறதுக்கே ஒரு மாதிரி வெயிட்டாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டிஷ்வாஷிங் லிக்யூடோ சோப்போ போட்டு இந்த தோசை தவாவை க்ளீன் பண்ணாலும் அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கெலாம் அவ்வளோ ஈஸியாக வரவே செய்யாதுங்க. அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி தூக்கி போடுற புளிச்ச மாவில் ஒரே ஒரு எலுமிச்சைப்பழ சாறை சேர்த்து நீங்கள் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாம். மாவை ஒரு ஸ்பூனில் எடுத்து இது போல் தோசை தவாக்கு மேலே கொஞ்சமாக ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது போல் அந்த தோசை தவாக்கு மேலே கையை வச்சு எல்லா பக்கமும் இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. மாவு இந்த மாதிரி நல்லா சுற்றி தடவி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டுங்க. பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு கத்தியை வச்சு நம்ம வந்து சுற்றி இருக்கிற அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே இது போல் நல்லா சுரண்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி தோசை தவாவில் அந்த ஓரங்களில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி கத்தியை வச்சு நீங்கள் அப்படியே சுரண்டி எடுங்க. பாருங்கள், நம்ம சுரண்ட சுரண்ட அதில் வந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. கத்தியை நீங்கள் வந்து தோசை தவாவில் சென்டரில் வந்து சுரண்டாதீங்க, ஓரங்களில் மட்டும் நீங்கள் வந்து சுரண்டி எடுத்துக்கோங்க. சென்டரில் நம்ம வந்து கத்தியை வச்சு சுரண்டி எடுத்தோம் அப்படின்னா சில நேரங்களில் நமக்கு வந்து தோசை சரியாக வராதுங்க. ஸோ ஓரங்களில் மட்டும் நீங்கள் வந்து இது போல் கத்தியை வச்சு நல்லா சுரண்டி எடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சுரண்ட சுரண்ட அதுலேருந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும்.
தோசை தவா மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கான பாத்திரம் அல்லது எண்ணெய் பிசுக்கான கடாய் இருக்குது பாருங்கள், அதையும் கூட நீங்கள் இந்த மாதிரி புளிச்ச மாவில் எலுமிச்சப்பழ சாறு சேர்த்து நீங்கள் வந்து கலந்து விட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு வர்றப்ப அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு கிச்சன் சிங்கில் நிறைய உப்புக்கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா அதையும் கூட நீங்கள் இந்த மாதிரி புளிச்ச மாவில் எலுமிச்சப்பழ சாறு சேர்த்து கலந்து எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணலாங்க. அதில் இருக்க உப்புக்கரை எல்லாமே ரிமூவ் ஆகிடும், நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தோசை தவாவில் சுற்றி கத்தியை வச்சு நல்லா சுரண்டி எடுத்துட்டேன். எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே இந்த மாவோட நல்லா கலந்து வந்துடும். அடுத்ததாக ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி தோசை தவாவில் சுற்றி நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க, சாஃப்டான ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து சென்டரில் வந்து கத்தியை வச்சு சுரண்டி எடுக்கலை, ஆனால் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இது போல் நம்ம வந்து ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விடும் போதே அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்குமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நம்ம எல்லா பக்கமும் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி விட்டாச்சு. அடுத்ததாக தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் நம்மளோட தோசை தவா எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த ஓரங்களில் இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு. அதே போல் இந்த தோசை தவாவில் சென்டரில் இருந்த எண்ணெய் பிசுக்குமே ஈஸியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா நீங்கள் இந்த தோசை தவாவை தூக்கி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த தோசை தவா வெயிட்டாக இருக்காதுங்க. முன்னாடி இருந்ததை விட வெயிட் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. இனி புளிச்ச மாவை தூக்கி போடாமல் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள். தோசையுமே நல்லா பெர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் இருக்கிற கரையை வந்து புளிச்ச மாவு யூஸ் பண்ணி எப்படி வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த புளிச்ச மாவு இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் கையிலேயே எடுத்து இது போல் எல்லா பக்கமும் நல்லா தொளிச்சு விடுங்க. இந்த மாதிரி அந்த டைல்ஸில் எல்லா பக்கமும் நீங்கள் வந்து நல்லா தொளிச்சு விட்டுருங்க. உங்கள் வீட்டில் பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸில் வந்து ரொம்ப கரையாக இருக்குது, உப்பு கரை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா மேலேயுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி புளிச்ச மாவு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். நான் வந்து மேலே வந்து க்ளீன் பண்ணி காட்டல. நம்ம வீட்டில் மேலே இருக்கிற டைல்ஸு ரொம்ப ஒன்றும் கரை படிஞ்சில்லை, அதனால நான் வந்து கீழே இருக்கிற டைல்ஸ் தான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேங்க. இப்போ நான் வந்து பாத்ரூமில் கீழே இருக்கிற டைல்ஸில் எல்லா பக்கமும் நல்லா ஊற்றி விட்டுட்டேன். உங்கள் வீட்டில் ரொம்ப உப்பு கரை படிஞ்சிருக்கு, ரொம்ப கரையாக இருக்குன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரொம்ப ஒன்றும் கரை இல்லை அப்படின்னா நீங்கள் உடனேயே ப்ரெஷ் போட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் ஒரு ப்ரெஷ் தான் யூஸ் பண்ணுறேங்க. இந்த ப்ரெஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக நம்மளால் க்ளீன் பண்ண முடியுங்க. நம்ம வந்து கை வலிக்க, முதுகு வலிக்க, கீழே குனிஞ்சு கஷ்டப்பட்டு தேய்க்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. நம்ம நின்னபடி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸ் முழுக்க ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற டைல்ஸ் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப நம்ம வந்து ஸ்டூல் போட்டு மேலே ஏறி கஷ்டப்பட்டு கை வலிக்க ப்ரெஷ் போட்டு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி கஷ்டப்படணும்லாம் அவசியமே இல்லைங்க. இந்த ப்ரெஷ் நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால நம்ம கீழே நின்னபடியே நம்ம வீட்டு பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸையும் சுலபமாக க்ளீன் பண்ண முடியுங்க.
அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம வந்து பாத்ரூம் முழுக்க இருக்கிற டைல்ஸையும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கை வலிக்க முதுகு வலிக்க நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்லாம் அவசியமே இல்லை. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ரெஷ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டைல்ஸ் க்ளீனிங் ப்ரெஷ்ஷுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. இப்போ நான் வந்து எல்லா பக்கமும் நல்லா ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துடலாம். தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இனி புளிச்ச மாவெல்லாம் தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுற்றி தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு சைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பள பளன்னு மின்னுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் சிங்க் இருக்குது பாருங்கள். அதுலேயுமே உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்குது, ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்த புளிச்ச மாவை எல்லா பக்கமும் இது போல் லைட்டாக தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப கரையாக இருந்துச்சுன்னா பத்து நிமிஷம் விட்டுறலாம். ரொம்ப ஒன்று கரை இல்லை அப்படின்னா நீங்கள் உடனேயே ப்ரெஷ் போட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக நான் வந்து இது போல் ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேங்க. ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். உங்கள் வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற குழாய் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே உப்புக்கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா அதையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி புளிச்ச மாவை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாங்க. நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ நம்ம ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விட்டாச்சு. அடுத்ததாக தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பாத்ரூம் சிங்க் வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. நீங்களும் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து பாத்ரூமில் இது போல் பக்கெட்டு மக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நாளாக ஆக அதை சுற்றி அதுக்குள்ளெல்லாம் உப்புக்கரை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக படிய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ரொம்ப கரையாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்பவும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து அந்த புளிச்ச மாவை வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் எவ்வளோ உப்புக்கரை இருந்தாலும் அது எல்லாத்தையும் நம்ம வந்து பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த புளிச்ச மாவை வந்து நம்ம கொஞ்சமாக கையில் எடுத்து இது போல் அந்த பக்கெட்டில் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. இந்த மாதிரி கையிலேயே நீங்கள் வந்து எடுத்து இது போல் நல்லா திக்காக எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. நம்ம இதில் எலுமிச்சப்பழ சாறுலாம் சேர்த்துருக்கிறதுனால எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் அது எல்லாத்தையுமே ஈஸியாக நீக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்க இந்த புளிச்ச மாவு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் உள்ளுக்குள்ளே தேய்க்க தேய்க்கவே எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. இந்த மாதிரி நம்ம புளிச்ச மாவு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. இப்போ நம்ம பக்கெட்டுக்கு வெளிப்பக்கத்துலேயும் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மக் இருக்குது பாருங்கள், இதுலேயுமே இந்த புளிச்ச மாவு யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமான உப்பு கரை, ரொம்ப அதிகமான கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க.
ஸ்க்ரப்பரை வச்சு சுற்றி எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த மாதிரி உள் பக்கத்தில் வெளி பக்கத்தில் எல்லா பக்கமும் நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இனி வந்து உங்கள் வீட்டில் புளிச்ச மாவை தூக்கி போடாதீங்க. இது போல் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையுமே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப கைவலிக்க தேய்க்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாலே உங்களுக்கு அதில் இருக்கிற கரை உப்பு கரை எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நான் பக்கெட்டில் எல்லா பக்கமும் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து மக்குலையும் ஸ்க்ரப்பர் போட்டு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுக்க எடுக்க உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சைனிங்காக ஆயிடுச்சுன்னு. ஃபஸ்ட்டு வந்து இதில் எவ்வளோ கரை இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு இருக்குன்னு. நீங்களும் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனி வந்து தூக்கி போடாதீங்க, இது போல் நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.